அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காணுகிற காரியம் கழுதையும் குதிரையும். இந்த காரியத்தை குறித்து இன்று காண்போம். Mathew 21ஆம் அதிகாரத்தில் 4வது வசனம். இப்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களிடத்தில் அவர் கூறுவது என்னவென்றால், நீங்கள் பட்டணத்துக்குள்ளே போங்க, அந்த கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து கொண்டு என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இப்போ அதே 4வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து 4வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு இருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்து கழுதையும் அது குட்டி மேலே ஏறிட்டு வந்தாரா? இதுக்குள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும். இப்போ மறின்னு பார்த்தீங்கன்னா இது என்னன்னா குதிரையை கொண்டு குதிரையை சொல்லப்படும். அதாவது அளவு பார்த்தீங்கன்னா குதிரையினுடைய அளவிற்கு கழுதை சிறிதானது. இவர் முதலாவது ரெண்டு காரியங்களை இவர் வெளிப்படுத்துகிறார். எப்போதுமே தீர்க்க தரிசனமான காரியங்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாக காரியங்கள் எப்பொழுது வெளிப்படுத்தினாலும், ஒன்று இயேசு கிறிஸ்துவுக்குரிய இந்த மேசியா என்கிற ஒரு கிறிஸ்துவுக்குண்டான அடையாளங்கள் அவர்கள் கண்களால் காணும்படியாகவும், யாரை? இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் கண்களால் காணும்படி, ஏனென்றால் அவர்கள் கண்டு விசுவாசிப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரலோகத்துள்ள காரியமாக காணாமல் விசுவாசிப்பது. இந்த காரியத்தின்படி அவர் இரண்டை குறித்து சொல்லுகிறார்.
சகரியா ரொம்ப அழகாக வெளிப்படுத்துகிறார் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில். இப்போது இந்த பரி என்பது பார்த்தீங்கன்னா குதிரையை குறிக்கும். இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றி கொண்டு சென்றது கழுதையின் மேல்தான். கழுதையின் மேல்தான் அவர் ஏற்றி கொண்டு சென்றார்கள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ இங்கே கழுதையின் குட்டியான மரியின் மேலும் போட்டிருக்குதே. ஆம், இது கழுதையின் அடையாளம், மேசியா என்கிற கிறிஸ்துக்குள்ளான அடையாளம். இந்த குதிரையின் அடையாளம் இது பரலோகத்துக்குள்ளது. மரி என்கிறது குதிரையை குறிக்கும், இது பரலோகத்துக்குண்டானது. இப்போ இந்த இரண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் அண்டையில் வருகிறார். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம். அவர் எப்படி வருகிறார்னா கழுதையின் மேல் ஏறி வந்தார் அடையாளமாக. இப்போது குதிரையின் மேல் எப்பொழுது ஏறி வருவார்? இது பரலோகத்துக்குண்டான ஆவிக்குண்டான காரியம். எப்பொழுதுமே சரி, கிறிஸ்துவை கொடுத்து தீர்க்க தரிசன வசனங்கள் எப்படியா இருக்குன்னா எல்லாமே ஆவியாக இருக்குது. இந்த வசனமும் கழுதையும் கழுதையின் குட்டியான மரி, இது ரெண்டுமே தீர்க்க தரிசனமாக தான் இருந்தது, ஆவியாக தான் இருந்தது. அவர்கள் கண்களால் காணும்படியாக தான் இந்த கழுதை. இன்னுமாக அந்த கழுதையை குறித்து பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்குது. என்னன்னா இப்பொழுது கழுதை, அந்த கழுதை என்ன ஆயிடுச்சுன்னு. ஆனால் கழுதை ஒன்றும் ஆகலை, அது ஆவிக்குரியதாக இருந்தது. தேவன் கிறிஸ்துவுக்காகவே அந்த கழுதை ஏற்றி வரும்படியாகவும் இருந்தது. அதற்கு பின்பாக அந்த கழுதையும் ஆவிக்குள்ளாக தீர்க்கதரிசன காரியத்தின்படி கொடுக்கப்பட்டது. எல்லாமே ஆவிக்குரியதாக இருக்கிறது. பின்பு அந்த கழுதை ஆவிக்குள்ளாகவே காணாமல் போனது. இப்போ இந்த காரியத்தில் இப்போ மரியை குறித்து நாம் காண்போம். வெளிப்படுத்தல் விசேஷம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன், இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது, அதில் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எண்ணப்பட்டவர், அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். கடைசியாக இந்த அதிகாரத்தில் முழுச படிச்சீங்கன்னா தெரியும், கடைசியாக அவனை ஜெயிச்சு உலகத்துக்குண்டானவனை ஜெயம் பெற்று அழைத்து கொண்டு கொள்வதற்காக முதலாம் உயிர் தெழுதுன்ற ஒரு காரியம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பரி என்பது குதிரையை குறிக்கும்.
இந்த காரியத்தில் அதே 19ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு வார்த்தை வரும். இயேசுவை பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. அவரை குறித்தான சாட்சிகள் ஆவியாகவே இருக்கிறது. கழுதையும் மரியான குதிரையும் ரெண்டுமே ஆவிக்குள்ளாகதான். ஆனால் அவர்கள் கண்டு விசுவாசிப்பவர்களானதனால் அவர்களுக்கு கண்களால் காணும்படியாக கழுதை அங்கு காணப்பட்டது. அதனால் இன்னைக்குள்ள காரியமாக நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியமாக இதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.